நட்சத்திர ஜோடியா இருந்த சமந்தா நாக சைத்தன்யாவோட மனமுறிவுக்கு தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சரோட கே சந்திரசேகர் ராவோட மகன் KT Ramarao தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா பேசியிருக்கிறது பல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரசிகர்களோட மனம் கவர்ந்த சமந்தா நாக சைத்தன்யா ஜோடி 2021 ரொம்பவே பரஸ்பரமா புரிஞ்சுக்கிட்டாங்க. இது நடந்த பல வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறமும் இந்த ஜோடியோட பிரிவுக்கு தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சரோட மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao தான் காரணம் அப்படின்னு இப்போ வனத்துறை அமைச்சரா இருக்க கொண்டா சுரேகா குற்றம் சாட்டியிருக்காங்க. இது ஆந்திர அரசியல்லையும் சினிமாவிலையும் பல பிரச்சனையவே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன்னோட பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சமந்தா மேல ராமாராவ் விருப்பம் கொண்டதாகவும் அவரோட ஆசைக்கு இணங்குமாறு நாகார்ஜுனா குடும்பமே சமந்தாவை வற்புறுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேட்டி அளிச்சிருக்காங்க. நாகார்ஜுனா குடும்பத்தோட செயல்களை ஏற்காத சமந்தா அதனாலதான் நாக சைத்தன்யாவை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு தன்னோட பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அமைச்சரோட இந்த கருத்துக்கு நாக சைத்தன்யாவோட அப்பாவான பிரபல நடிகருமான நாகார்ஜுனா கடும் கண்டனங்களையும் தெரிவிச்சாரு. அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, அமைச்சர் கொண்டா சுரேகா அவர்களோட கருத்துக்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்கிற cinema நட்சத்திரங்களோட வாழ்க்கைய உங்களோட எதிரிகளை விமர்சிக்க பயன்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு மத்தவங்களோட தனி உரிமையை மதிங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணா பொறுப்பான பதவியில இருக்கிற நீங்க எங்க குடும்பத்துக்கு எதிராக சொன்ன கருத்துக்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறா இருக்கு. உங்களோட கருத்துக்களை உடனடியா திரும்ப பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறதா நாகார்ஜுனா சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ஆக்ட்ரஸ் சமந்தா இதுக்கான ஒரு ஸ்டோரி மாதிரி சோசியல் மீடியால பதிவு பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்து பல இடர்களில் இருந்து வெளியேறி வந்து வேலை செய்யவும், பல நேரங்களில் பெண்ணை ஒரு பொருளாக மட்டுமே பார்க்கும் துறையில் சர்வை செய்யவும், காதலில் விழுந்து பின் அதிலிருந்து மீண்டு வரவும், ஒவ்வொரு முறை விழும்பொழுதும் எழுந்து நின்று சண்டை போடவும் அளவு கடந்த தைரியமும் நம்பிக்கையும் ஒருவருக்கு வேண்டும். என்னுடைய இந்த பயணம் என்னை எப்படி மாற்றியுள்ளது என்பதில் நான் எப்பொழுதும் மிகவும் பெருமை கொள்வேன். தயவு செய்து என்னுடைய பயணத்தை நீங்கள் சிறுமைப்படுத்தாதீர்கள். ஒரு அமைச்சராக உள்ள உங்களின் வார்த்தை எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனிப்பட்டதா நாங்க ஒரு விஷயத்த வச்சிருக்கிறது அப்படின்றது தவறான விளக்கத்தை யார் வேண்டுமானாலும் தரலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் தெளிவுபடுத்த நினைக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவாகரத்து பரஸ்பர சம்மதத்தோட நடந்துச்சு. அதுல எந்த ஒரு அரசியல் சதியும் இல்ல. தயவு செஞ்சு என்னோட பேரை அரசியல் சண்டைகள்ல இருந்து விலக்கி வைங்க. நான் எப்பயுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டுதான் இருக்கேன், இனியும் அப்படி இருக்கிறதுக்கு தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமந்தாவோட இந்த காட்டமான பதிவுக்கு அப்புறமா அமைச்சர் இந்த ஒரு போஸ்டை வந்துட்டு நீக்கியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தன்னோட கருத்துக்களை நிபந்தனையின்றி வாபஸ் பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதுதான்.